எங்கள் தினசரி அப்பம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்குப் பெலனுண்டு. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, சோர்ந்து களைத்து பலனற்று காணப்படுகிறீர்களா? கலங்காதீர்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு வலிமை இருக்கிறது. அவரே எனக்கு பலத்தை கொடுக்கிறார் என்று விசுவாசத்தோடு சொல்லுங்கள். அப்பொழுது உங்கள் பலவீனத்தில் நீங்கள் பலன் பெறுவீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற நீங்கள் புதிய சிறகுகள் முளைக்கின்ற கழுகுகளைப் போல மீண்டும் பலம் பெறுவீர்கள். இனி உங்கள் ஓட்டமும் நடையும் உங்களுக்கு சோர்வையும் களைப்பையும் உண்டாக்காது. பிரியமானவர்களே, சோர்ந்து போனீர்களோ? ஆண்டவர் உங்கள் ஆத்துமாவிலே பலன் தந்து உங்களை மிகவும் தைரியப்படுத்துவார். அவர் சமூகத்தில் காத்திருங்கள். அப்பொழுது கழுகுகள் போல் புது பலன் பெற்று எழும்புவீர்கள். ஆமேன்.